காலைதோறும் புதியவை, பாடுகள் பறந்துபோகும். டிசம்பர் 20. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் செய்கிறது இன்னதென்று இப்பொழுது நீ அறியாய், இனிமேல் அறிவாய் என்றார். யோவான் 13:7. புரிந்து கொள்ள முடியாத புதிராக தோன்றும் காரியங்கள் வாழ்க்கையில் புதிய பாதைக்கு ஊடாக வழிநடத்தும் புண்ணியரின் அற்புத கிரியைகளாகும். வாழ்க்கையின் பாடுகள், நெருக்கங்கள் மத்தியில் இயேசு கிறிஸ்துவை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். பாவியான என்னை பாவமற கழுவி பரலோக பாதையில் பரபரப்போடு வழிநடத்தி வந்தார். இயேசுவின் பாடுகள் பறந்து போய் பரம சந்தோஷம் இருதயத்தை நிரப்ப மகிழ்ச்சியோடு கிறிஸ்துவின் பிள்ளையாக நடந்து வந்தேன். ஆனால் சடுதியாக என் வாழ்க்கையில் திரும்பவும் பாடுகள். இது ஏன்? பதற்றம் ஏன்? என்றெல்லாம் கேள்விகள் மேல் கேள்விகள் கேட்டு இப்புதிய நாட்களுக்குள் வந்துள்ளாயா? எவ்வித நோவுமின்றி தாயின் அரவணைப்பிலே அமைதியாக தூங்கி எழுந்த கழுகு குஞ்சின் சௌகரியமான கூடு கலைக்கப்பட்ட போது அதன் உடலில் நோவு எழும்ப ஆரம்பித்தது. அதன்பின் அதனை சிறிது சிறிதாக உயரமான அந்த மலையிலிருந்து கீழே தள்ளிவிட பார்ப்பதை உணர்ந்த குஞ்சின் உள்ளத்தில் திகில் எழும்பியது. சடுதியாக ஒரு நாள் தாய்க்கழுகு தன் குஞ்சை மேலிருந்து கீழே தள்ளிவிட்டது. ஐயோ, என் தாய் ஏன் என்னை இந்த உயரமான மலையிலிருந்து தள்ளிவிடுகிறாள்? நான் பாதாளத்தில் விழுந்து இறந்துவிடப் போகிறேனே என்று வேதனையோடு கீழ்நோக்கி வந்த குஞ்சு சடுதியாக தான் விழுந்து போய்விடாதபடி தனது தாய் தன் செட்டையில் ஏந்தி திரும்பவும் மேல் நோக்கி எடுத்துச் செல்வதை உணர்ந்து ஆறுதலடைந்தது. இப்படியாக பல நாட்கள் தாய் கழுகு செய்யும்போது அந்த கழுகு குஞ்சு தானாகவே தன் தாயைப் போல் பறக்க ஆரம்பித்தது. தன் தாய் செய்ததை அன்று அறிந்து கொள்ளாத குஞ்சு இப்போது அறிந்து கொண்டு சந்தோஷப்பட்டது. இயேசு கிறிஸ்துவை உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளும் போது கழுகு குஞ்சைப் போலவே உனது வாழ்க்கை அமைந்திருக்கும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல தமக்குள்ளான விசுவாசத்தில் வேரூன்றி தம்மை போலவே நீ நடக்க வேண்டுமென்று விரும்பும் தாய் கழுகாக இருக்கும் இயேசு கிறிஸ்து இன்று உன்னை பாடுகளின் பாதை கூடாக அழைத்துச் செல்கிறார். எனவே பயப்படாதே, நீ தள்ளப்பட்டு போவதில்லை. கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல உபாகமம் 32:11 வாசிக்கிறோம். இயேசு உன்னை தம் கரங்களில் ஏந்தி கொண்டு போவார். அவர் செய்வதை இப்போது நீ அறியாய். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல நீ அறிந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவாய். ஜெபம். பிதாவே, அறியாத பாதையில் என்னை வழுவாது வழிநடத்தி ஆசீர்வதியும். ஆமேன்.